இன்டர்நேஷனல் அசோசியேஷன் ஆஃப் அலையன்ஸ் மாவட்டம் இருநூற்று ஐம்பது எஸ் மாவட்டத்தின் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டின் ஆளுநராக அலைராஜன் மற்றும் சர்வதேச அலையன்ஸ் சங்க இயக்குநராக பொறுப்பு ஏற்ற ஸ்ரீனிவாசன் ஆகியோருக்கு வாழ்த்து கூறும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இன்டர்நேஷனல் அசோசியேஷன் ஆஃப் அலையன்ஸ் மாவட்டம் இருநூற்று ஐம்பது எஸ் மாவட்டத்தின் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டின் ஆளுநராக அலைராஜன் மற்றும் சர்வதேச அலையன்ஸ் சங்கத்தின் இயக்குநராக ஸ்ரீனிவாசன் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். அவ்வாறு தேர்வு செய்யப்பட்டவர்கள் கடந்த பதினேழாம் தேதி தலைநகர் டெல்லியில் உள்ள ஆக்ரா பகுதியில் நடைபெற்ற பதவியேற்பு விழா நிகழ்ச்சியின் மூலமாக பதவியேற்றுக் கொண்டனர். மீண்டும் அவர்கள் இன்று விமான மார்க்கமாக கோவை திரும்பினர். அவர்களுக்கு இன்று கோவை மாவட்டத்தின் சார்பாக வரவேற்பு விழா கோவை ஆர் எஸ் புரம் பகுதியில் உள்ள தனியார் உணவகரங்கில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முன்னாள் சர்வதேச இயக்குநர் அலை டி எஸ் விஜயகுமார் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து முதல் துணை ஆளுநர் எம் குமரேசன், இரண்டாம் துணை ஆளுநர் எஸ் சண்முகம் ஆகியோர் இருவருக்கும் வாழ்த்துரை வழங்கினர். இதனைத் தொடர்ந்து முன்னாள் மாவட்ட ஆளுநர்கள் S Dharmaraj, C G V Ganesan, அமைச்சரவை செயலாளர் அலைக்குமார், பொருளாளர் பிரசாத், மாவட்ட மக்கள் தொடர்பு அதிகாரி அலை பிரபாகரன் என அனைவரும் ஒருவர் பின் ஒருவராக தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஒருங்கிணைப்பை மண்டல தலைவர்கள், வட்டார தலைவர்கள், மாவட்ட தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியினை அலை லோகநாதன் வரவேற்புரையாற்றினார். இதில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது வாழ்த்துக்களையும் பகிர்ந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.